வணக்கம் மக்களே. அடுத்த 24 மணி நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரம். பிடி கொடுக்காத எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இதனால் சீரிய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள், இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்க டெல்லி. இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விதித்த கெடு இன்னும் முடியறதுக்கு 24 மணி நேரமே உள்ளன.
அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையன் அவர்கள் இந்த நிலையில Tamilaga Arasiyal களத்தில் பெரும் பரபரப்பு நிலவி வருதுன்னே சொல்லலாம். இந்த விவகாரம் அதிமுக வட்டாரத்தில் சூடு பிடித்துள்ளது. கடந்த வாரம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகளை கடுமையாக விமர்சித்திருக்காங்க. கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை உடனடியாக மீண்டும் சேர்க்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு காலக்கெடு விதிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. கட்சிக்கு எதிராக செயல்படுபவர்களை நீக்குவதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறுவது குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது 2009ஆம் ஆண்டு ஜெயலலிதாவே எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவிலிருந்து நீக்கியிருக்காங்க என்று செங்கோட்டையன் ஆவேசமாக பதிலளிச்சிருக்காங்க. தன்னோட கெடு குறித்து விளக்கமளித்த அவர், 10 நாட்களுக்குள் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சேர்க்கப்படவில்லை என்றால் அவர்களுடன் இணைந்து கட்சியை ஒருங்கிணைக்கும் பணிகளில் ஈடுபடுவேன் என்றும் திட்டவட்டமாக அறிவிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தன்னோட கோரிக்கைகளை பரிசீலித்தால் மட்டுமே இனி எடப்பாடி பழனிசாமியுடன் பரப்புரைகளில் பங்கேற்பேன் என்று கட்சியின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் அவர்கள் உறுதியாக தெரிவிச்சிருக்காங்க. அனைவரையும் ஒன்றிணைத்தால் மட்டுமே தேர்தலில் வெற்றி பெற முடியும். இதை கழகத்தின் பொதுச் செயலாளர் உணர வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருக்காங்க. 2016ஆம் ஆண்டுக்கு பிறகு தொடர்ச்சியாக பல தேர்தல்களை தோல்வி அடைஞ்சிருக்கோம். பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் 2024இல் 30 இடங்களை வெற்றி பெற்றிருப்போம். வேலுமணி கூட இதை சுட்டி காட்டினார் சொல்லி செங்கோட்டையன் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. கழகம் தொய்வடைந்துள்ளதாக எடப்பாடி பழனிசாமியிடம் சொல்லியிருக்காங்க. கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சேர்க்க வேண்டும், மறப்போம் மன்னிப்போம் என்றும் அவரிடம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை ஏற்கவில்லை என்றும் செங்கோட்டையன் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்காங்க. தேர்தல் நெருங்குவதால் பிரிந்து சென்றவர்களை உடனடியாக மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும் என்று செங்கோட்டையன் அவர்கள் வலியுறுத்தியிருக்காங்க. அவ்வாறு சேர்க்கப்படாவிட்டால் அதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம் என்றும் அவர் எச்சரிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. 6 அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் போய் பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்க வலியுறுத்தினோம். ஆனால் அவர் எதையுமே கேட்க தயாராக இல்லை என்று செங்கோட்டையன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. தேர்தலுக்கு முன் வெளியேறியவர்களை கட்சியில் சேர்க்க வேண்டும், 10 நாட்களுள் பேச்சுவார்த்தையை தொடங்க வேண்டும் என்றும் அவர் கோரினார். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு அளித்த காலக்கெடு நெருங்கி வருவதால எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவுகளை எடுக்கப் போகிறார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையன் மீது கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுத்து பதவிகளை பறிக்கக்கூடும் என்று பேசப்படுகிறது. செங்கோட்டையன் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்து பேசியுள்ளதால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன மாதிரியான பதில் நடவடிக்கையை எடுப்பார் என்று பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளதுன்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் அதிமுகவில் முக்கிய அரசியல் நகர்வாக மூத்த தலைவர் செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்று கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியிடம் சில மூத்த தலைவர்கள் வலியுறுத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு.
அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தால் அவரைப் போல வேறு யாரும் கிளம்பி வர மாட்டார்கள் என்று சில மூத்த தலைவர்கள் அறிவுறுத்தியுள்ளார்களாம். இருப்பினும் அத்தகைய நடவடிக்கையின் அரசியல் மற்றும் ஜாதி ரீதியிலான தாக்கங்களை கருத்தில் கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்படுவதாக கூறப்படுகிறது. கட்சி வட்டாரங்களின்படி செங்கோட்டையனின் சமீபத்திய செயல்பாடு குறித்து சில நிர்வாகிகள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர் என்றும், மேலும் அவரது தொடர்ச்சியான செயல்கள் அதிமுகவின் தற்போதைய ஒற்றுமையை பாதிக்கக்கூடும் என்றும் அவர்கள் கருதுகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.